அகத்தியர் அடியவர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாதம் பிறந்து நேற்று பொங்கல் நல்லா கொண்டாடி இருப்பீங்க. தொடர்ந்து வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே இந்த மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தை மாதம் சிறப்புகளை சேர்க்கக்கூடிய மாதம். இதில் இந்த மாத தொடக்கத்தில் நாளை காலை, அதாவது சிறப்பான நாளான நாளை வியாழனும் திருதியையும் கூடி வரக்கூடிய ஒரு நாள். தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆலயங்கள்ல நவகிரகங்கள்ல ஒரு வியாழ குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தேவர்களோட குரு பகவானும் மகா தட்சிணாமூர்த்தியும் ரெண்டு சன்னதிகள் இருக்கும். இதுல தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற சன்னதியில நாளைய தினம் காலை ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள்ள உங்களுடைய பிள்ளைகள் கல்வி, எதிர்காலம், படிப்பு அவைகளுக்காக அவருக்கு அபிஷேகம் செய்தோ அல்லது அர்ச்சனை செய்தோ என்ற வஸ்திரங்களை சாற்றியோ எளிய முறையிலையோ எப்படியோ அல்லது அவங்க அவங்களுடைய சூழலை பொறுத்து நாளைக்கு தட்சிணாமூர்த்தியை காலையில ஒன்பதுலேருந்து ஒரு பத்தரை மணிக்குள்ள வணங்கும் போது இந்த திருதியையும் வியாழனும் கூடி வரக்கூடிய நாள், மேலும் பலமாய் ஆயில்ய நட்சத்திரம் சொல்லக்கூடிய அகத்திய பெருமானுடைய திருநட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள். இந்த நாள்ல நாளைக்கு உங்களுக்கு சிறப்புகள் கூடி நல்லது நடக்கும். திருதியை, அக்ஷய திருதியைன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா திருதியை என்னைக்கு தங்கம் வாங்கலாம், தங்கம் வாங்கினா தங்கம் சேரும், நல்ல விஷயங்கள் பெருகும், தானங்கள் செய்வதால் பலன் கூடும்லாம் சொல்றோம் இல்லையா? மாதா மாதம் வரக்கூடிய திருதிகையிலும் மகாலட்சுமிக்கு உரிய நாள். திருத்தங்கல்னு ஒரு ஊர் இருக்கு சிவகாசி அருகே. இந்த திருத்தங்கல்ல நாலு தேவியரோட பெருமாள் இருக்கார். சுதை வடிவமான ஒரு சன்னதி. அங்க போயிட்டு நம்ம வேண்டும் போது, வாய்ப்புள்ளவங்களுக்கு சொல்றேன், அங்கே சென்று வேண்டும் போது மிகவும் மிகவும் அவங்களுடைய வறுமை, கஷ்டம், தீராத பண பிரச்சனைகள் தீர வழி உண்டு. என்னால் அங்கே போக முடியாதுங்களே, கடைசி நேரத்தில் சொல்றீங்களேங்கிறவங்களுக்காக அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெல்லிக்கனிகளை சமர்ப்பித்தோ அல்லது நெல்லிக்கனிகளை மாலையாக கட்டியோ, நெல்லிக்காய் மாலை சுவாமிக்கு, அதாவது பெருமாளுக்கு, தாயாருக்கு, கருடாழ்வாருக்கு, ஆஞ்சநேய பிரபுக்கு சாற்றி வழிபடும் போது, குறிப்பாக மகாலட்சுமிக்கு வழிபடும் போது இந்த மாலையை பிரசாதமாக பெற்று வரும் அடியார்களுக்கு கொடுக்கும் போது கூடுதலான கனிகளை எடுத்து சென்று அர்ச்சனையில் வைத்து படைத்து வரக்கூடிய அடியார்களுக்கு கொடுத்து நம்மளுடைய கஷ்டம் தீரணும் வேண்டலாம். முதல்ல சொன்னது ஞானம், கல்வி. இரண்டாவது சொல்வது செல்வம். மூன்றாவதா இப்ப நம்ம சொல்ல போடுவது வீரம், மனதிடம். இந்த வீரம்ங்கிறது மனதிடமா இருக்கிறது வீரம்தான். என்னுடைய மனசு தைரியமா இருக்கு, எவனே வந்தாலும் பயப்பட மாட்டேன்னு சொல்றோம். ஆனா நிஜ வாழ்க்கையில சிறிய உடம்புக்கு வந்தா கூட தடுமாறி போறோம். அல்லது உங்களுக்கு வந்திருக்கிற நோய் கடுமையா இருக்கு, அல்லது உங்களை சார்ந்தோருக்கு வந்த நோய் கடுமையா இருக்குன்னா பயந்துடுறோம். அந்த நோய் தீர்க்கறதுக்கும் இந்த நாள் விசேஷமான நாள். அப்படின்னா என்ன? நாளைய தினம் இந்த திருதியை கூடிய கூடிய நேரத்தில் காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள் குளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் நிறைவாய் நீங்க பைரவருக்கு விளக்கிட்டு மகாலட்சுமியும் சேவித்துட்டு வரவங்களுக்கு யம பயம் நீங்கும். யமபயம் நீக்கக்கூடிய திருப்பைஞ்சிலி யமனேஸ்வரன் யமனேஸ்வரி இருக்கக்கூடிய அற்புத தலமாகிய மன்னார்குடி அருகே இருக்கக்கூடிய தலம், அதுபோல யமன் வழிபட்ட திருக்கோடிக்காவல் தலம், சித்திரகுப்தன் வழிபட்ட காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயில், இந்த மாதிரி யமன் சித்திரகுப்தன் வழிபட்ட ஆலயங்கள், மிருத்யுஞ்சய ஈஸ்வரர் இருக்கக்கூடிய மாயூரம் அருகே இருக்கக்கூடிய திருமங்கலக்குடி, திருக்கடையூர், சென்னையில இருக்கக்கூடிய தண்டீஸ்வரர், இந்த ஆலயங்கள்ல நம்ம நாளையும் நாளை மறுநாள் மகம். இந்த மகம்ங்கிறது பொதுவா மாதம் மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம். நாளைக்கு மத்தியானமே மகம் வந்துருது இல்லையா? அதனால நாளைக்கு ரெட்டை லாபம்னு கூட வச்சுக்கலாம். நாளைய தினமும் சென்னையில இருக்கிற வேளச்சேரி தண்டீஸ்வரர் ஆலயத்துல நம்ம வேண்டிக்கலாம். இருதய கோளாறு, எதிர்பாராத நோயால் குடும்பமே தடுமாறி இருக்கு, எங்க குடும்பத்துக்கே அவர் தான் சம்பாதிச்சு கொடுக்குறாரு, அவர் படுத்துட்டாரு, அல்லது பெரிய சங்கடத்துல இருக்கும், அவங்க ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்னு சொல்றவங்களாம் கூட நாளைக்கு வழிபடும் போது நோய் நிவாரண சக்திகள் பெருகக்கூடிய நாள். ஆக நாளைக்கு ரோகம் சொல்லக்கூடிய பெரும் செல்வம், தனம் சொல்லக்கூடிய தன செல்வம், கல்வி செல்வம், இதோட சேர்த்து நமக்கு அனுகிரக செல்வமா இருக்கக்கூடிய குரு அனுகிரகம் கிடைத்த நாள். அதாவது நம்ம அகஸ்திய பிரபு முதல் முதல்ல அவருடைய மாமனாரை, அதாவது நாளைய தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய தை மாதம் வந்த ஒரு வியாழனும் திருதியையும் கூட நாள்ல தான் அவர் விதர்ப்ப தேச ராஜாவிற்கு உனக்கு குழந்தை உண்டு அப்படிங்கிற அனுக்கிரகத்தை கொடுத்த நாள். அதாவது லோபாமுத்ரா அந்த பூமிக்கு வரப்போறான்னு அவதரிச்ச அவதார விஷயத்தை உலகத்துக்கு தெரியப்படுத்திய நாள். இப்படி எல்லாம் நாளைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கு. இதையெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் நாங்கள் அடிக்கடி இப்போ உங்க சேனல்ல சொல்றோமே, எங்களுக்கு வியூ வரும் பணம் வரும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. நீங்க இருநூறு முந்நூறு பேர் கூட பார்க்கல. இந்த நேரம் செலவழிப்பதற்கு கூட சரியான பலன் இல்லைன்னு தான் சொல்லணும். நான் பலன் நீங்க சொல்றது பணம் இல்லை. நீங்கள்லாம் கேட்டு அது சம்பந்தமான விளக்கங்களுக்காக தொடர்பு கொண்டு தொலைபேசியில் அழைத்தோ அல்லது இதை நீங்க அங்கங்க கடைபிடிக்கும் போது நீங்களே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். நாடி பார்த்தாதான் பிரச்சனை தீரும், ஜோசியம் பார்த்தாதான் பிரச்சனை தீரும், இங்க போனாதான் தீரும், அங்க போனாதான் தீரும்னு இல்லாம பல பல எளிய விஷயங்களை நமக்கு நிறைய அகத்திய பிரபு ஞான கிரந்தத்துல கொட்டிட்டு போயிருக்காரு. என்னுடைய குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளும் தொட்டு அதை சுட்டி காட்டியிருக்கார். குரு சுட்டு காட்டிய விஷயங்கள் தான் நமக்கு எட்டும். அதனால நிறைவாய் நாளைக்கு இருக்கக்கூடிய அந்த நாளின் பரிபூரணத்தை உணர்ந்து நாளைக்கு எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க. பாண்டிச்சேரியில இருக்கிற ஸ்ரீ அகத்தியர் ஞான இல்லம் வில்லியனூர்ல இருக்கு. நாளைக்கு அகத்திய பிரபுக்கு காலையில அதே ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள் அவருக்கான ஆராதனைகள் நடக்க போகுது. ஆகையினால லோகக்ஷேமத்துக்காக வேண்டிக்க போறோம். எதற்காக இந்த முறை மாலையில நடக்க வேண்டிய பூஜையை மறுநாள் மாற்றி அமைத்தார் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. அதற்கும் இதுல ஒரு சூசகமான ஒரு பதிலை அவர் கொடுத்திருக்கார். ஆக குரு ஒரு கோடு போட்டா அதுல நூறு காரணம் இருக்கும், புள்ளி வச்சா கோடானு கோடி காரணம் இருக்கும், கண் அசைச்சா அதுக்கு கணக்கே இல்லை பலன். ஆக குரு பார்க்க கோடி நன்மைனா குரு உங்களை பார்க்கணும், குருவின் பார்வையோட சமிங்கை தெரியணும். நம்ம வீட்டுல மனைவி எங்கேயாவது போகும்போது மொய் எழுதணும் அப்படிங்கும்போது நம்ம நூறு ரூபாய் இல்லை ஒரு ஐநூறு ரூபாய் எடுக்கிறோம். அவங்க நூறு ரூபா போதும்னு நினைக்கிறாங்க, கண்ணை காட்டுவாங்க. மனைவி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு டக்குன்னு நூறு ரூபாயை மாத்தி வைக்கணும் அந்த கவர்ல. இல்லைன்னா வீட்டுக்கு போனோம்னு திட்டு விழும். ஏ அவ்வளோ கண்ணை காட்டுறான் அவனுக்கு எதிர்க்க நூறு ரூபாயை வைக்க மாட்டியா அப்படின்னு திட்டுவாங்க. ஆக கண்ணை காட்டினாலே புரிந்து கொள்ளக்கூடிய மனோன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனலயங்களை அதிகப்படுத்தக்கூடிய நாள். சரி, குருவோட அனுகிரகம் கூடிய நாள், திருதியை கூடிய நாள், ஆயில்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவு கொண்ட நாள், கூடுதா மகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். எத்தனையும் சேர்ந்த நாளைய தினம் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் கொடுக்கட்டும். அகஸ்தியரின் கருணையால், லோபாமுத்திரையின் துணையால் மேலும் இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிருக்க பல ரகசியங்களை தொடர்ந்து நாங்க சொல்ல தயாரா இருக்கோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க இதை கேட்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பிறருக்கும் இதை தெரியப்படுத்துறீங்களோ. நான் ஷேர் பண்ணுன்னு சொன்னா திரும்ப நீங்க உங்க ஷேர் பண்ணா காசான்றீங்க, பரவாயில்ல, அவங்கவுங்க பேர்ல கூட இதை எழுதியோ அல்லது சொல்லியோ நீங்க பிறருக்கு தெரியப்படுத்தலாம், தவறில்லை. இது எதுவுமே என்னுடையதில்லை, எல்லாம் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா கொடுத்தது அவர் கொண்டு வந்து சேர்க்கறது தான் நாங்க. நலமா இருங்க, நல்லதை பெறுங்க, வளங்களை பெறுக. இந்த ஆண்டு நல்லதொரு விஸ்வாவசு அப்படின்ற ஒரு தமிழாண்டு வரப்போகுது. லோகத்திற்கு நன்மைகளை தரக்கூடிய ஆண்டுன்னு அதுக்கு பொருள். இடைக்காடர் இந்த ஆண்டை சிறப்பா சொல்லியிருக்கார். அதே நேரம் ஒரு சின்ன ஒரு உறுத்தல் மட்டும், குழந்தைகளுக்கான நோய் அதிகமா அல்லது குழந்தைகளுக்கு இடையூறு ஏற்படக்கூடிய ஆண்டுன்னு சொல்லியிருக்கார். நம்ம கவனமா இருங்கன்னு எடுத்துக்கணும். குழந்தைகளை கவனமா பார்த்துங்க, குழந்தைகளுக்கு சரியான உணவுகளை சரியான நேரத்துல கொடுங்க, அவங்களோட நடவடிக்கைகளை கவனிங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு சேர வேண்டியதை சரியாக சேருங்க. உணவாகட்டும் கல்வியாகட்டும் அவங்கள பக்குவமா பார்த்துங்க.
குருவை அவங்க பிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மார்க்கண்டேயன் அவனுக்கு பதினாறு வயதுன்னு சொன்ன உடனே அந்த தாய் தந்தையர் போய் சிவன் திருத்தாளை பிடித்துக்கொள், உயிர் போனாலும் அந்த தாள்ல போகணும்னாங்க. அவன் உறுதியா பிடிச்சான். எங்க உயிர் போச்சா? எவனுக்கு தான் உயிர் போச்சு. அதனால யார் உறுதியா இறைவனை பற்றுகிறார்களோ அவர்களுக்கு ஜெயம் நிச்சயம். விதி மாறும். விதிவசமா வெந்ததை தின்னேன்னு சொல்லாம விதிவசமானதை என் வசமாக்குவேன், அதே விதி என் வசமாய் மாறும், என்னுடைய வாழ்க்கையை நான் நிர்ணயம் செய்வேன். ஆங்கிலத்தில் சொல்லுவார் அகத்தியர், your life is predetermined. Predetermined முன்னே எழுதப்பட்டது, தலையெழுத்து. But you can make it with Guru's blessing as self determined அப்படின்னு சொல்லுவார். சுய நிர்ணயம், மாற்றி அமைக்கலாம், வெற்றியை குவிக்கலாம், நலம் பெறலாம், நன்மைகளை பெற்று நலமோட வாழுங்க. அகத்தியமே ஜெயம். அம்பிகையாம் லோபாமுத்திரையின் அருளால் உங்களுக்கு அத்தனையும் கிடைக்கணும். இந்த வேதபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டிச்சேரிக்கு வாங்க. பல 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 புதையல்கள் போயிருந்திருக்கு. நீங்க எல்லாம் வந்து அந்த புதையல்களை அள்ளி நீங்களும் சிறப்பா இருக்கணும், நலமா இருக்கணும். வாழ்த்துக்கள்.